எனக்கு ஆனவனா மட்டும் இல்ல ஏன் கற்றுக் கொடுத்த மனப்பூர்வமான நன்றி அது வந்து காலத்துக்கு ஆனது வணக்கம் என்ன விட நான் தான் ஏன் பேர் வாங்கிட்டேன் ஆனா எனக்கு தெரியும் எங்க பார்த்திபுள்ளே அப்படிங்கிறதுல எனக்கு தெரியும் ஆனா இவங்க எல்லாம் மூணாவது பேர் வாங்கணும் இல்ல வெறும் இவ்வளையே நட்டுருக்கேன் நான் மட்டும்தான் டபிள்யூஏ டபிள்யூங்கிற மாதிரி எனக்கு மட்டும் அந்த பேர் எப்போ சேண்டர்ட் ஆகி போச்சு அது நினைச்சு நினைச்சு நான் ஆச்சரியப்பட்டுவேன் வணக்கம் வாழ்த்துக்கள் இந்த படத்துடைய அஷ்டன் டைரக்டருக்கு சொல்லுவேன் ஏன்னா தொழில் கத்துக்கிறது அதுக்கு அப்ப நான் கற்றுக்கிட்டு வாய்ப்பு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல குருநாதர் ஏற்றம் தான் கிடைக்கும் ஆனா அதுக்கப்புறம் தொழில ஸ்டேண்ட் பண்றதும் வளர்றதும் வந்து அசிஸ்டன்ட் கையில தான் இருக்குது அந்த மாதிரி அசிஸ்டன்ஸ் அமையணும் அது ரொம்ப முக்கியம் எனக்கு அது ரொம்ப நல்லா அமைஞ்சது அதுல நான் உண்மையிலேயே பாய்க்கிறேன் இதுதான் இது பார்த்திபனுக்காக மட்டுமே சொல்ல என் கூட இருந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பார்த்திபா பாண்டியர் குமார் லிவிங்ஸ்டன்னு சேகரு இப்படி அடிக்கிட்டே போகலாம் எல்லாருமே எனக்கு இருந்து ரொம்ப வந்து எல்லாருமே அவ்வளோ ஹெல்ப்பா இருந்தாங்க ஸோ அதனால அது எனக்கு ரொம்ப பெருமையா மகிழ்ச்சியாக இருக்குது பார்த்திப்பெல்லாம் சின்ன வீட்டில் வந்து என்ன பங்கெடுத்துக்கிட்டாரு என்ன டைலாக் ஸ்டைல் எப்படி ஹெல்ப்பா இருந்தாரு அப்படிங்கிறது அதே மாதிரி ஹிந்தி படம் நான் வேலை பார்க்கும்போது ஆக்கு ஹிந்தி அஷ்டன்ட்டுக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க ஹிந்தி தான் தமிழ் தெரிஞ்சவங்க பட் எனக்கு மெயின் அஷ்டண்ட்டாக தமிழ்ல எனக்கு இருந்தது வந்து பார்த்திபன் தான் மெயின் அழகாக இருந்தபில் ஸோ அதனால் எப்பவுமே பார்த்திபன் நல்லா வருவார் அப்படிங்கிறது இன்னைக்கு இப்படி வந்திருக்காரு ஆனால் அவர் நல்லா வருவாருங்கிறதுக்காக நானே ஃபுல் பேஜ் இப்ப அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து என்னோட படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ண சந்தர்ப்பம் ஏதோ அந்த படம் சரியா வரல ஆனால் பார்த்திபன் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துட்டாரு அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்புறம் இன்னைக்கு இந்த இவ்வளவு பிரமமா இசை நிகழ்ச்சி இமான் அவர்கள் இன்னைக்கு இந்த உயரத்தில் இருக்காருன்னா இது என்னைக்கோ இந்த உயரத்தை நான் அவர்கிட்டே சொல்லிக்கிறேன் ஏன்னா பார்த்துமே இப்போ இந்த படத்தில் வேலை பார்த்தாரு நான் இமான் கூட வந்து சின்ன திரைக்கா ஒரு புரோகிராம் பண்ணப்போ அதுக்கே எனக்கு பாட்டு போட்டு கொடுத்தாரு அப்போ இருந்தே அவர் வந்து ரொம்ப பிரமாமா வரணும் வருவார் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தேன் ஸோ அவருக்கும் அவருக்கு பக்க பலமாக இருந்த மியூசிஷியன்ஸு கூட பாடினவங்க நிறைய பேர் வந்து சிங்கர்ஸ் அவங்களாம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கும் எல்லாத்துக்குமே என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் அதுக்கப்புறம் குறிப்பா ரசிக பெருமக்கள் உங்க கையில தான் எல்லாமே இருக்குது அதனால உங்களுடைய ஒரு ஆதரவுல தான் இங்க எல்லாருமே மேல வந்து நிக்க முடியும் உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இவங்க டைம் கம்மியா இருக்கிறதுனால சுருக்கமா அது இல்ல நான் பேசுறதுனால கீழகும்போது தான் பேசுனேன் நானே முன்னோடி இறந்து கூடாதுல்ல பார்த்தி உன்ன பத்தி மொபைல்ல படம் எடுக்கும் போது பார்த்திங்க கேட்ட அடிக்கடி சொல்லுவேன் என்னன்னா அப்பவுமே படம் எடுத்தா கூட இந்த படத்தை விட அதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் பண்றது இருக்கு பாருங்க அது எப்பவுமே வித்தியாசமா ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாப்ல புதுசா ஏதாவது பண்ணிட்டு இருப்பா ஒரு நாள் இங்க டைரக்டர் வச்சுக்கிட்டே நான் சொன்னேன் பார்த்திபன் கிட்ட யோ நீ இதுக்கு யோசிக்கிற மாதிரி படத்துக்கும் கொஞ்சம் யோசிச்சுன்னா இன்னும் படத்துல வேற மாதிரி வருமையா நீ அது பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் பின்னால வர வர வார்த்திபன் வந்து படத்துக்குள்ள உள்ள வைக்கிறதுக்குன்னு இல்லை படமே வித்தியாசமா யோசிக்கிற அளவுக்கு ஒவ்வொன்றும் தன்னை வளர்த்துக்கிட்டே வந்தாரு அதுதான் ஒரு ஆள் நடிக்கிறது சொல்லிட்டு புதுசா ஏதாவது பண்ணது கூட படமே புதுசு புதுசா புதுசு புதுசா பண்ண ஆரம்பிச்சது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அதுக்கு ஒரே ஒரு ரகசியம் என்னன்னு எனக்கு தெரியும் நிறைய லேடி எஸ்ட் இருக்க நினைக்கிறேன் கரெக்டா இல்ல இல்ல அது ஒரு தானிக்குமார புத்துணர்ச்சி என்னன்னா அப்ப எல்லாம் வந்து நான் இன்ட்ரொடியூஸ் பண்ண அப்ப எல்லாம் எனக்கு காம்ப்ளெக்ஸ் இன்ட்ரோடியூஸ் அப்படிதும் உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணும் போதும் ஒண்ணும் தெரியாது இந்த ஆஹா ஊர்வலம் என்ன நினைக்குமோ என்ன பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பெல்லாம் அந்த காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கறது எல்லாம் இருக்கும் ஏன்னா சினிமா ஆம்பளை வர்றதே ஒத்துக்குமாங்க அதே ஒரு அது கரெக்டான இது இல்லை அடையாளம் இல்லை ஆனால் இன்னைக்கு காலேஜ்களில் வந்து விசுவல் கம்யூனிகேஷன் ஒரு தனி இதே வந்து எல்லாருமே அது வந்து ஈஸியாக எடுத்துட்டாங்க அதனால இன்னைக்கு அசின்ஸு அவங்க எல்லாம் வந்து லேடிஸ் வரதுங்கிறது வந்து பெரிய சமாஜம் நிறைய பேர் வந்துட்டு என்ன பார்த்துமே நல்லா ஊக்கப்படுத்திட்டு கூட கொஞ்சம் முன்னாலு கூட இது என்னன்னா என்னை விட நான் தான் ஏழு பேர் வாங்கிட்டேன் ஆனா எனக்கு தெரியும் அந்த பேர் எப்பவும் ஸ்டாண்டர்ட் ஆகி போச்சு அது நினைச்சு நினைச்சு நான் ஆச்சரியப்பட்டுவேன் அந்த பெருமை அவருக்கு சேர்றதுக்கு காரணமா இருந்ததுங்கிறது அதுதான் மெயின் சந்தோஷமா இருக்கும் எங்க டயத்துக்கு நான் பேர் கொடுத்தேன் இன்னைக்கு பார்த்திபு என்ன பண்ணாலும் அதுக்கு பின்னாலே எனக்கு ஒரு பேர் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷமான வருஷமாட்டாரன் ஸோ அதனால அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன் ஏன்னா பார்த்திங்கன பத்தி எனக்கு ஒரே ஒரு எல்லாம் என்னன்னா இந்த வளர்ச்சிக்கு முன்னாலே அவங்க இருந்து பாக்குறவங்க இருக்கணும் இல்லாம போயிட்டாங்களே அப்படிங்கிறது அது இருக்கும் எனக்கும் அந்த கஷ்டம் எல்லாம் இருந்தது பார்த்துக்கனுக்கும் அந்த குறையெல்லாம் இருந்தது ஆனா பரவாயில்ல இன்னைக்கு அவங்க தீர்த்தின மாதிரி அவங்க குழந்தைங்க அதை பாக்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது ரமன் சார் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் ஐயோ என்ன ஒரு செலவு கொஞ்சம் குள்ளமா நினைப்பாரு ஒரு

புதுமை அப்படிங்கிறது அவருடைய திங்கிங்ல எப்பவுமே இருந்துட்டு இருக்கு எதை செஞ்சாலும் புதுசா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஸோ அதனால இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்னும் பயங்கரமான பொழுது வாங்கி இருக்கும் அந்த அளவுக்கு அவங்களுடைய டேலண்ட் ஏன்னா குழந்தைங்களை பத்தி நானும் நிறைய இருந்தே குழந்தைகளோட நிறைய வைக்கப்பட்டு நடிச்சிருந்தேன் அது பேசுற குழந்தைங்க பேசாத குழந்தைங்க பாச தெரியாத இருக்க குழந்தைங்க இந்த மாதிரி வழியெல்லாம் வச்சு காட்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் குழந்தைகளை வச்சு பண்றதுங்கிறது அது இத்தனை பேர்த்த பார்த்திபன் வந்து இவளுக்கா ஒரு கதை எழுதி இத்தனை வச்சு வச்சுக்கிரமாமா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலே ஹேட் ஆஃப் அது வந்து எல்லாருடைய டேலண்ட்டும் பாராட்டப்படும் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்னும் பயங்கரமான பொழுது வாங்கி இருக்கும் அந்த பார்த்திபனுக்கு அந்த பெருமையை போடும் என்ன நிறைக்க சொல்லி கடவுளை பிரார்த்தனை பண்ணி என்னுடைய வார்த்தைக்கு தெரிவிச்சிருக்காங்க